Mann Pesum Sarithiram.
காட்டுப் பகுதிக்குள் வடிக்கப்பட்டிருக்கும் புடைப்பு சிற்பம்.
சிற்பத்துடைய காலம்ங்கிறது 15 அல்லது 16வது நூற்றாண்டு, ஏறக்குறைய இன்னிலிருந்து ஒரு 700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சிற்பம் அப்படின்ட்டு சொல்லலாம்.
சோழகால சிற்பங்களுக்கு நடுவே வழிபடப்பட்டு வந்த குறுநில மன்னரின் சிற்பம்.
எதிரிலி சோழ வானகுலராயன் அப்படிங்கிறது இவருடைய பேர். விழுப்புரம் மாவட்டம் கிளியூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த அந்த மலையமான்கள் அவர்களுடைய வழித்தோன்றலாக வந்தவர்.
மனித தலைகளை அடுக்கி வைத்தது போல உருவாக்கப்பட்ட அபூர்வ சிற்பம்.
இந்த சிற்பம் மாதிரி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வேறு எங்கேயுமே சிற்பம் கண்டறியப்பட்டதில்லை. தங்களை தாங்களே பலி கொடுத்து கொண்ட வீரர்களுடைய தலைகள் ஒன்றின் கீழ் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு அரிய சிற்பமாக இந்த சிற்பம் காட்சியளிக்கிறது.
விழுப்புரம் மாவட்ட கிராமங்களில் கிடைக்கும் தொன்மை பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது மழவந்தாங்கல் என்கிற கிராமம். இந்த கிராமத்தை ஒட்டியிருக்கும் வனப்பகுதிக்குள் சில வழிபாட்டு இடங்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றின் பின்னணியில் பல நூற்றாண்டுகால தொடர் நிகழ்வுகள் பேசப்படுகின்றன.
விழுப்புரம் மாவட்டத்துடைய எல்லை இதற்கு பிறகு திருவண்ணாமலை மாவட்டம் தொடங்குது. அந்த எல்லையில் இருக்கக்கூடிய கிராமம் தான் மழவந்தாங்கல். அந்த மழவந்தாங்கல் கிராமத்தில் கூட வனப்பகுதியில் நாம் இருக்கிறோம். இந்த வனப்பகுதியில் நிறைய வரலாற்று தடயங்கள் இருக்குது, சிற்பங்களும் கூட இருக்குது. அதை பார்க்க போகிறோம்.
அந்த வழிபாட்டு அடையாளங்களை நோக்கி வனப்பகுதிக்குள் பயணித்தோம். வாகனம் செல்ல முடியாத அந்த வனப்பகுதிக்குள் நடக்க நடக்க பாதை நீண்டு கொண்டே போனது. முள் மரங்களின் இடையே நடக்க வேண்டியிருந்ததால் கவனத்துடன் பயணித்தோம். ஒரு கட்டத்தில் அந்த வழிபாட்டு பகுதி வந்தது. குதிரை மற்றும் காவல் தெய்வங்களின் சிலைகள் உருவாக்கப்பட்டிருந்தன. இதை வேடியப்பன் ஆலயம் என்று அழைக்கிறார்கள்.
இங்கே புடைப்பு சிற்பமாக வேடியப்பனின் உருவம் வடிக்கப்பட்டிருக்கிறது. குதிரை மற்றும் நாய்களோடு வேடியப்பசாமி காட்சியளிக்கிறார்.
ரொம்ப அற்புதமாக பாருங்கள், தனித்த பாறையில் இந்த சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய ஒரு 5-6 அடி உயரத்தில் வடிக்கப்பட்டிருக்கு சிற்பம். அற்புதமாக ஒரு கையில் வில்லு அம்பு ஏந்திருக்காரு, முறுக்கிய மீசையோடு இருக்கார். அவருடைய பின்னணியில் பிரம்மாண்டமான அவருடைய வாகனமான குதிரை காட்டப்பட்டிருக்கு. அவர் கால்களுக்கு கீழே அவருடைய வேட்டை விலங்குகளான நாய்கள் ஒன்றன் பின் ஒன்றன் போகிற மாதிரி காமிச்சிருக்கு. அற்புதமான ஒரு வேட்டை தெய்வத்தை இங்கே வந்து அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒரு புடைப்பு சிற்பமாக அந்த பாறையில் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த பாறையுடைய இந்த சிற்பத்துடைய காலம்ங்கிறது 15 அல்லது 16வது நூற்றாண்டு, ஏறக்குறைய இன்னிலிருந்து ஒரு 700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சிற்பம் அப்படின்ட்டு சொல்லலாம்.
சுற்றுப்பகுதியில் இருக்கும் கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த வேடியப்பனை வழிபட்டு வருகிறார்கள். திருட்டு உள்ளிட்ட குற்றங்களை கண்டுபிடித்து தரும் சக்தி வாய்ந்த கடவுளாக இந்த வேடியப்பன் கருதப்படுகிறார்.
மழவந்தாங்கல், மலையரசம் குப்பம், பில்ராம்பட்டு அப்படின்னு சுற்றுப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு 10 கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து வணங்கிட்டு வராங்க. அவங்களுடைய காவல் தெய்வமாக, எல்லை தெய்வமாக, அவளை காக்கும் தெய்வமாக இந்த தெய்வம் வணங்கப்பட்டு வருது. இவருக்குன்னு தனி சக்தி இருக்கிறதா ஒரு அதீதமான நம்பிக்கை இந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்குது. அது என்ன ஒரு அதீதமான நம்பிக்கை அப்படின்னாக்கா, திருட்டை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு இவருக்கு ஒரு பேர் இருக்குது. யார் வீட்லையாவது பொருள் வந்து காணாமல் போச்சுனாக்கா ஒரு சீட்டு எழுதி இவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை, அதுக்குன்னு செய்யப்பட்ட அந்த தனி ஒரு மர சிற்பம், அந்த சிற்பத்தில் கட்டிடுவாங்களாம். குறிப்பிட்ட நாளில் என்ன பண்ணுவாங்க, அந்த குதிரை சிற்பத்தை மரச்சிற்பத்தை வெளியில் எடுத்து இதற்கென்ன இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் அவங்க தான் வந்து அந்த சிற்பத்தை தூக்கிட்டு போவாங்க. மர சிற்பத்தை, மரத்தாலான அந்த குதிரையை தூக்கிட்டு போவாங்க. அந்த 4 பேருக்குமே அப்போ வந்து மருள் வந்து பயங்கரமாக ஒரு சாமியாட்டம் பார்த்துருப்பீங்களே, பிரம்மாண்டமாக இருக்கும். ஓடுவாங்க. மருள் வந்து அவங்க எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியாது. காடு மேடு கழனி எல்லாம் வந்து பூந்தடிச்சுக்கிட்டு ஓடுவாங்க அந்த குதிரை சிற்பத்தை தூக்கிக்கிட்டு. சரியாக வந்து என்னன்னாக்கா, யார் திருடுனாங்களோ அந்த வீட்டுக்கிட்டே போய் அந்த குதிரை நிற்குமா. சரியாக அந்த நபர்களை வந்து அடையாளம் கண்டுடுவாங்களாம். மக்கள்கிட்ட மட்டும் இந்த நம்பிக்கை கிடையாது, காவல்துறையில் இருக்கிறவங்ககிட்டையும் ஒரு நம்பிக்கை இருந்திருக்குது. நீண்ட நாட்களாக இந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்க முடியாத பொருள் இருந்தாக்கா, ஏதாவது ஒரு வழக்கு இருந்தாக்கா, காவல்துறையை சார்ந்தவங்களே என்ன பண்ணுவாங்களாம், இங்கே வந்து ஒரு வேண்டுதல் வச்சு இங்கே இருக்கக்கூடிய ஒரு வேடியப்பனுடைய குதிரை மரச்சிற்பத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழல்கள்லாம் நடந்திருக்கான், இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான், இப்போவும் நடந்துகிட்ருக்கான். அந்த நம்பிக்கை இன்றைக்கும் வந்து இந்த மக்கள் மத்தியில் நின்று நிலவுது அப்படிங்கிறதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
இந்த பகுதிகளில் மழவராயர்கள் என்று அழைக்கப்பட்ட போர் வீரர்கள் வாழ்ந்தார்கள் என்றும் அவர்களை மையப்படுத்தித்தான் மழவந்தாங்கல் என்கிற ஊரின் பெயர் வந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழவராயனூர், மழவந்தாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழை அப்படின்னு ஒரு பின்னோட்டோடு கூடிய முன்னோட்டோடு கூடிய ஊர்கள் வந்து நிறையவே இருக்குது. மழை நாடு அப்படின்னு ஒரு நாடு வந்து சங்க காலத்தில் இருந்திருக்கு. இந்த மழை என்ன ஒரு இதுனாக்கா சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழவராயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருந்திருக்காங்க. அந்த மழவராயர் யார் அப்படின்னாக்கா, போர் படைகளில் இருந்த வீரர்களையே வந்து சிறப்பான வீரர்கள் மழவராயர்கள். வில்லையும் அம்பியும் ஏந்தி போரிடக்கூடிய, உயிரை துச்சமாக நினைத்து படையினுடைய முன்னணி படையில் இருந்து போரிடக்கூடிய வீரர்கள். இந்த மாதிரியான மழவர் குடியை சேர்ந்தவன் தான் நம்ம அதிகமாக நெடுமா நெஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களை குறிப்பிடப்படுறான். இன்னும் வல்வில் ஓரி இந்த மாதிரியான சங்ககால மன்னர்களும் கூட இந்த மழவர் குடியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுறாங்க. அந்த மாதிரியான அந்த மழவர் குடி, தருமபுரியை சேர்ந்த அந்த மழவர் குடிக்கும் இந்த பகுதிக்குமே ஒரு நெருக்கமான தொடர்பு சங்க காலத்திலிருந்து இருந்திருக்கு.
நாம் தொடர்ச்சியாக அந்த காட்டுப் பகுதிக்குள் நடந்தோம். ஓரிடத்தில் அந்த அழகிய காட்சி காண கிடைத்தது. சுற்றிலும் மலைகள் சூழ்ந்து இருக்க மையத்திலிருந்த சமப்பகுதியில் ஒரு வழிபாட்டுத் தலம் தென்பட்டது. சூலாயுதம் செருகப்பட்டு இருக்க அதன் முன்பகுதியில் 7 கன்னிகளின் சிற்பங்கள் காண கிடைக்கின்றன. இந்த சிற்பங்கள் சமீபத்தில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இங்கு 7 கன்னிகளுக்கான வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்பட்டது. இதற்கு அடையாளமாக 7 கன்னிகளாக வழிபட்டு வந்த கல் அமைப்புகளை பார்க்க முடிகிறது.
சப்த கன்னியர், 7 கன்னியர் வழிபாடுங்கிறது ரொம்ப தொன்மையானது. அது பழங்குடி மக்களுடைய வழிபாடாக தமிழ்நாட்டில் இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக நாம் இந்த பகுதியிலையும் அந்த வழிபாட்டை பார்க்குறோம். இப்போ இங்கே பாருங்கள், 7 கல் நட்டிருக்காங்க இங்கே. 1 2 3 4 5 6 7 கல். இந்த கற்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் பழமை வாய்ந்த இந்த மலை பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய ரொம்பவும் பழமை வாய்ந்த கற்களாக இருக்குது. நாம் வந்து வர்ற வழியில் பார்த்தோம் இல்லையா, தொன்மை வாய்ந்த கற்கள், அந்த வகையை சேர்ந்த கற்கள் இவை. இவை தான் வந்து இங்கே உருவ வழிபாடு ஏதுமில்லாத அந்த காலத்தில் இந்த 7 கல்லையுமே நட்டு வச்சு அந்த மக்கள், பழங்குடி மக்கள் வணங்கிட்டு வந்தாங்க. பிற்காலத்தில் அவங்களுக்கு உருவ வழிபாடு வந்த பிறகு தான் இங்கே 7 கன்னியரும் வரிசையாக அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சிற்பங்களை அண்மை காலத்தில் வச்ச சிற்பங்கள். குறிப்பாக இந்த பகுதியில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த மழவந்தாங்கல் சுற்றுப்புற வட்டாரத்தில் இருக்கிற கண்டாச்சிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், குறிப்பாக இருளர்கள் இங்கே ஆண்டுதோறும் வராங்க. மிகப்பெரிய ஒரு பொங்கல் வச்சு விழாவை வந்து கொண்டாடுறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மாரங்கியூர் என்கிற ஊரில் சோழர் காலத்தைச் சேர்ந்த ராமலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் சோழர் காலம் முதல் பாண்டியர்கள், சம்புவராயர்கள் உள்ளிட்ட பல ஆட்சி காலங்களைச் சேர்ந்த கல்வெட்டுகள் காண கிடைக்கின்றன.
தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அழகான கிராமம் தான் இந்த மாரங்கியூர். ரொம்பவே தெரியும், நம்ம பார்க்குறோம். தென்பெண்ணையாறு ரொம்ப ஒட்டியே போயிட்டுருக்கு. இந்த கரையின் மீது தான் வந்து ராமலிங்கேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த சிவாலயம் சோழர் காலத்தை சேர்ந்த சிவாலயம். ஆனாலும் கூட இந்த ஊருக்குன்னு பழமை இருக்குது. பல்லவர் காலத்தில் இந்த ஊர் சிறப்பாக இருந்திருக்கு. கல்வெட்டுகளில் மாரிங்கூர் ராஜேந்திர சிம்மநல்லூர் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஊர் இப்போது மாரிங்கியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே வந்து சோழர் காலம், பாண்டியர் காலம், சம்புவராயர், அப்புறம் வந்து விஜயநகரர் கால கல்வெட்டுகள்லாம் இந்த கோயிலில் காண இருக்கிறது.
இந்த பகுதி பல்லவர் காலத்திலிருந்து வழிபாட்டுக்குரியதாக இருந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் வகையில் பல்லவர் காலத்தைச் சேர்ந்த சிற்பங்கள் காண கிடைக்கின்றன. அவற்றில் தவ்வை என்கிற மூத்த தேவியின் சிற்பமும் ஒன்று. தாமரை மலர் மீது நின்று கொண்டிருப்பது போன்ற தோற்றத்தில் மூத்த தேவி வடிக்கப்பட்டிருக்கிறார்.
பல்லவர் காலத்தை சேர்ந்த ஜேஷ்டா, வடமொழி ஜேஷ்டான்னு சொல்லக்கூடிய மூத்த தேவியுடைய சிற்பம் இது. ரொம்ப அற்புதமான ஒரு கலைநயத்துடன் கூடிய சிற்பம். அவங்க பக்கத்தில் வந்து மாந்தி மகன் மாந்தன் இருக்கிறான். காக்கை கொடி காட்டப்பட்டிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா கால்களை அகட்டியவாறு எப்படி வந்து அந்த மூத்த தேவி சிற்பமும் இருக்குமோ அந்த இலக்கணத்தோடு வந்து கால்களை அகட்டியவாறு நின்றுட்டுருக்கிறாங்க.
இவங்களுக்கு தாமரை காட்டப்பட்டிருக்குது. இது வரைக்குமே வந்து பல்வேறு இடங்களில் வந்து மூர்த்தி தெய்வ சிற்பங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. தாமரை மலர் மீது அமர்ந்த நிலையில் வந்து எங்கேயுமே வந்து சிற்பம் இல்லை. இந்த மாரங்கியூரில் தான் இந்த மாதிரியான சிற்பம், இந்த ஒரு கலை அம்சத்தோடு கூடிய சிற்பம் கண்டறியப்பட்டிருக்கு. பல்லவர் காலத்தை ஏறக்குறைய 1300 வருஷம் பழமையான சிற்பம்.
அருகிலிருக்கும் சிற்பம் லகுலீசர் சிற்பமாக கூறப்பட்டது. இது பல்லவர் காலத்தைச் சேர்ந்தது என்பதாகச் சொல்கிறார்கள்.
இந்த சிற்பம் பல்லவர் காலத்தை சேர்ந்தது. இதுவும் லகுலீசர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிவனுடைய வடிவங்களில் மூர்த்தங்களில் அதுவும் ஒன்று. ரொம்பவும் ஏன்னா கால மாற்றத்தினால் வந்து சிதைஞ்சு போயிருக்கு, உருவம் தெரியாத அளவுக்கு. 1300 வருஷம் பழமை வாய்ந்த சிற்பம் தான் இந்த சிற்பமும்.
இங்கே ஆலய திருப்பணி நடந்து வருவதால் ஏராளமான சிற்பங்கள் வெளிப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்தன. சோழர் காலத்தைச் சேர்ந்த அழகிய விஷ்ணு சிலை நின்ற கோலத்தில் வடிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட கடவுளர்களின் சிலைகளும் சோழர் கால கலை அழகை வெளிப்படுத்தியபடி காட்சியளிக்கின்றன.
சோழர் காலத்தை சேர்ந்த விஷ்ணு நின்ற நிலையில அழகாக காட்சி தராரு. இன்னும் சோழர் கால கலைப்படைப்பான சப்த மாதர்களும் அமர்ந்த நிலையில் ரொம்ப அழகாகவே வந்து காட்சி தரதையும் வந்து பார்த்தோம். அழகாக உருவான தட்சிணாமூர்த்தி அற்புதமான ஒரு சிற்பம்னு சொல்லலாம். சோழர் கால கலைப்பாணிக்கு அந்த சிற்ப கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியை சொல்லலாம். கால் மீது கால் போட்டு அமர்ந்துக்கிட்டு அந்த முயலகனை அழுத்திட்டு உட்காந்துருக்காரு. அவருடைய அணிகலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக அணிகலன்கள் இருக்குது. ரொம்ப நுட்பமான வேலைப்பாட்டோட சோழர் காலத்து சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த ஆகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம தட்சிணாமூர்த்தி சிற்பத்தை பார்க்கலாம். இங்கேயும் கூட வந்து பிச்சாடனார் அற்புதமாக வந்து நின்றுட்டுருக்காரு. இதெல்லாம் சோழர் கால கலைப்படைப்பு.
இங்கே சுமார் 2 அடி உயரத்தில் தென்பட்ட ஒரு சிலை பற்றிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது. உள்ளூர் மக்களால் அனுமன் சிலை என்று வழிபடப்பட்டு வந்த இந்த அமைப்பு ஒரு குறுநில மன்னரின் சிலை என்கிற தகவலை வரலாற்று ஆய்வு எழுத்தாளர் திரு செங்குட்டுவன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். தென்பெண்ணை ஆற்றங்கரையில் ஏராளமான சிவன் கோயில்களை உருவாக்கித் தந்த எதிரிலி சோழவான குலராயன் என்கிற குறுநில மன்னரின் உருவமாக இது பேசப்படுகிறது.
இது வந்து ஒரு மன்னருடைய சிலை. இவர் பேர் வந்து எதிரிலி சோழ வானகுலராயன் அப்படிங்கிறது இவருடைய பேர்.
விழுப்புரம் மாவட்டம் கிளியூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த அந்த மலையமான்கள் அவர்களுடைய வழித்தோன்றலாக வந்தவர். வானகப்பாடி அப்படிங்கிற ஒரு நாட்டுடைய தலைவராக இருந்தவர். இந்த எதிரொலி சோழன் என்னன்னாக்கா தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நிறைய சிவாலயங்களுக்கு திருப்பணிகள் செஞ்சிருக்காரு. குறிப்பாக நம்ம மாரங்கியூர் சிவாலயத்துக்கும், ஏன்னா இதுவும் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்குது இல்லைங்களா, இந்த சிவாலயத்துக்கும் வந்து நிலங்களை தானமாக கொடுத்துருக்காரு. அம்மன் சன்னதியை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் தான் இவரை இந்த கோயில் வளாகத்தில் இவருடைய சிலையை வந்து நிர்மாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இது நாள் வரைக்கும் வந்து இவரை வந்து ஆஞ்சநேயர் தான் வழிபட்டு வந்தாங்க. அண்மையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாம் ஆய்வு பண்ணோம். இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் ஆய்வு பண்ணும்போது தான் ஒரு தனித்த நிலையில் இவர் இருக்காரே அப்படின்னு. ஏன்னா இது போன்ற சிற்பத்தை விழுப்புரம் மாவட்டம் நெய்வனை அப்படிங்கிற கிராமத்தில் 2 சிற்பங்கள், மலைய மன்னருடைய சிற்பங்கள் 2 சிற்பங்கள் இருந்தது. அண்மை காலத்தில் அவர் காணாமல் போயிடுச்சு. அந்த சிற்பங்களை ஒத்த நிலையில் இந்த சிற்பமும் இருக்குது. அதனால் இவர் வந்து ஒரு மன்னராக இருக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். மேலும் கல்வெட்டுகள் போன்ற தகவலெல்லாம் ஆராய்ச்சி செய்யும் போது தான் இவர் வந்து எதிரொலி சோழ வானகுலராயன் அப்படிங்கிற மன்னர் அப்படிங்கிறத நம்ம கண்டறிஞ்சோம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் நேமூர் என்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே குளக்கரை ஓரம் பலகை கல்லில் வடிக்கப்பட்ட கொற்றவை என்கிற பழங்கால தெய்வத்தின் சிற்பத்தை பார்க்க முடிகிறது. இது பல்லவர் காலத்தைச் சேர்ந்த சிற்பம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். 8 கரங்களோடு மான், அடியவர் உள்ளிட்ட உருவங்களோடு இந்த சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கிறது. தனது தலையை தானே பலியிடும் ஒரு வீரனின் சிற்பமும் காண கிடைக்கிறது. கொற்றவை சிற்பத்தின் அருகிலேயே ஆச்சரியமான மற்றொரு சிற்பக் காட்சி காண கிடைக்கிறது.
இந்த சிற்பத்துடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா பல்லவர் காலத்துடைய இறுதி காலம்னு சொல்லலாம். ஒரு 8-9வது நூற்றாண்டை சேர்ந்த சிற்பம். இதில் வடிக்கப்பட்டிருக்க உருவம் என்னன்னாக்கா, இவங்க இப்போ நம்ம துர்க்கைன்னு வணங்குறோம் இல்லையா, அந்த பெயரை உடைய சிற்பம் இது. கொற்றவை, சங்ககால இலக்கியங்களை குறிப்பிடப்படும் கொற்றவை சிற்பம். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு 8 கரங்கள் இருக்குது. அந்த பக்கம் 4 கரம், இந்த பக்கம் 4 கரம்னு 8 கரங்கள். 8 கரங்கள்லேயும் வந்து தக்க ஆயுதங்களை வந்து இவங்க ஏந்தி நின்றுட்டுருக்கிறாங்க. கீழே ஒரு அடியவர் காட்டப்பட்டிருக்காரு. இவர் வந்து என்னன்னாக்கா தன்னுடைய தலையை தானே அரிஞ்சிக்கிறார். அந்த மாதிரியும் அங்கே ஒரு அடியவர் வந்து பூஜை பணியில் ஈடுபடுற மாதிரியும் காட்டப்பட்டிருக்காரு. இந்த கொற்றவை சிற்பத்துக்கு பின்னணியில் ஒரு அழகான மான் நின்றுட்டுருக்கு பாருங்க, மான் காட்டப்பட்டிருக்கு.
இங்கே மனித தலைகளை வரிசையாக அடுக்கி வைத்தது போன்ற தோற்றத்தில் அந்த சிற்பம் செதுக்கப்பட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு அபூர்வமான சிற்பக் காட்சியாகவே இது சொல்லப்படுகிறது.
இது ஒன்றன் கீழ் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. நாம் பார்த்தோம் அந்த சிற்பத்தில் வந்து ஒரு வீரன் தன்னை தானே பலி கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம். இப்படியாக வீரர்கள் தங்களை காளிக்கு பலி கொடுப்பார்கள். எப்படின்னாக்கா வந்து அரசன் வந்து நலம் பெறணும், அரசன் வந்து போரில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தங்களை தாங்களே பலி கொடுத்து கொள்ளும் பழக்கம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்குது. அந்த நிகழ்வைத்தான் இந்த சிற்பம் நமக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கலிங்கத்துப்பரணி இலக்கியம் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டதான், ஜெயங்கொண்டார் இயற்றிய இலக்கியம். அந்த இலக்கியத்தில் வந்து ஒரு காட்சியை வர்ணிப்பார். இப்படியாக காளிக்கு தங்களை தாங்களே பலி கொடுத்து கொண்ட வீரர்களுடைய தலைகள்லாம் வரிசையாக தொங்குதான். அது தொங்கும்போது அதோடைய விழிகள்லாம் ரொம்ப பிதுங்கி நின்று ஒரு பேய் மாதிரி வந்து காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சியை வர்ணனை செஞ்சிருப்பார். இப்படி பலி கொடுக்கப்பட்ட வீரர்கள் தலைகள் தொங்குவதை அந்த மாதிரியான சிற்பங்கள் தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்டிருக்கு. தூங்குதலை சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து மூங்கில் கழியில் தலை தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், பலி கொடுத்து கொண்ட வீரருடைய தலை தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அது தூங்குதலை சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தலை மட்டும் இல்லை, ஏறக்குறைய 6 தலைகள் தொங்கிக்கிட்டு இல்லை, வரிசையாக ஒன்றன் மேலே ஒன்று அடுக்கி வைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு வகையில் தூங்குதலை சிற்பம்தான். நாம் இந்த நேமூரில் கண்டறிந்த இந்த சிற்பம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி கண்டறிஞ்சோம். இந்த சிற்பம் மாதிரி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வேறு எங்கேயுமே சிற்பம் கண்டறியப்பட்டதில்லை. தங்களை தாங்களே பலி கொடுத்து கொண்ட வீரர்களுடைய தலைகள் ஒன்றன் கீழ் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு அரிய சிற்பமாக இந்த சிற்பம் காட்சியளிக்கிறது.
இப்படி பல ஆச்சரியமான வழிபாட்டுப் பகுதிகளையும் சிற்பங்களையும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் கிராமப் பகுதிகளில் பார்க்க முடிகிறது. இவை வழிபாட்டுப் பகுதிகளாக மட்டுமல்லாமல் வரலாற்றுக்கு துணை புரியும் இடங்களாகவும் வீற்றிருக்கின்றன.